எப்படி எங்கே போறீங்க?
நயினார் கோயில்.
ஏன் அண்ணன் கரெக்டாக சொல்கிறான் பத்தியா? என்னடா?
இதெல்லாம் ஓவர் பா.
சரி யாழினி இங்கிட்டு வா, நீ அங்கிட்டு போ, அண்ணன் இங்கிட்டு வரட்டும். அண்ணன் என்ன யாழினி?
என்னப்பா?
Golden spark.
இப்போ யானை இருக்கா?
ஆ
யானை க- கரும்பு சாப்பிடுறீங்க.
அருள்மிகு நாகநாதர் திருக்கோவில். இக்கோவிலில் மூலவராக நாகநாதரும் தாயாராக சவுந்தர நாயகி அம்மாவும் அருள்பாலிக்கிறார்கள். கோவிலின் எதிரே வாசுகி தீர்த்தம் அமைந்துள்ளது. ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அருகே நயினார் கோவில் என்ற இடத்தில் இந்த ஸ்தலம் அமைந்துள்ளது.
எல்லாமே நம்ம ஓகே, கேமரா கொஞ்சம் ஹாய் சொல்லு. ஹாய், நாங்கள் நயினார் கோயில் வந்திருக்கோம்.
கோவில் திறக்கும் நேரம் காலை ஏழு மணி முதல் ஒரு மணி வரையும், பின்பு மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரையும் கோவில் திறந்திருக்கிறது. இந்த கோவிலில் ராகு, கேது மற்றும் நாகதோஷம் உள்ளவர்கள் வணங்கினால் திருமண தடை, தொழில் தடை நீங்கும் என்பது ஐதீகம். உலகில் எத்தனையோ சிவாலயங்கள் இருந்தாலும் ஆயிரத்தி எட்டு சிவாலயங்கள் மிகுந்த தெய்வீக தன்மை உடையது. அந்த ஆயிரத்தெட்டு கோவில்களும் மகாமண்டல புருஷன் எனப்படும் உலக நாயகனுக்கு ஒவ்வொரு அங்கமாக விளங்குகிறது. அதில் இதயமாக திகழ்வது நயினார் கோவில். இங்குள்ள நாகநாதர் கோயிலில் அருள்பாலிக்கும் சவுந்தர நாயகி அம்பாளுக்கு ஆடிப்பூர திருவிழா விசேஷம். இந்த இதயத்தலம் சர்வமத வழிபாட்டு தலமாக இருப்பது இன்னும் கூடுதல் விசேஷம். இந்த கோவிலில் ராகு, கேது, நாகதோஷம் உள்ளவர்கள் வணங்கினால் திருமண தடை, தொழில் தடை நீங்கும் என்பது ஐதீகம்.
யானை வீடியோ சொல்லுவாங்க.
ம்.
இந்த கோவில் ராமநாதபுரம் சமஸ்தானத்திற்கு உட்பட்ட கோவில்.
இங்குள்ள புற்றடியில் நாகம் வசிப்பதாக சொல்கின்றனர். நாகத்திற்கு பால், முட்டை கொடுக்கின்றனர். இந்த புற்று மண்ணை பூசிக்கொண்டால் தீராத நோயும் தீரும் என்பார்கள். ஒவ்வொரு கோவிலுக்கும் தல வரலாறு இருக்கும். இந்த கோவிலின் தல வரலாறு என்பது, சூரிய வம்சத்தில் பிறந்த திரிசங்கு என்னும் மன்னன் வயதான காரணத்தினால் அரச பதவியை விட்டு ஒரே நாளில் சொர்க்கம் செல்ல விரும்பினான். தன் விருப்பத்தை குலகுரு வசிஷ்டரிடம் கூறினான். அவர் ஒரு வருடமாவது யாகம் செய்தால்தான் சொர்க்கம் செல்ல முடியும் என்றார். இதை அவன் ஏற்கவில்லை. தன் கருத்தை மதிக்காத திரிசங்குவை புலையனாக மாற்றும்படி வசிஷ்டர் சபித்தார். அவர்கள் சாப விமோசனம் கேட்கவே தெற்கேயுள்ள மருதூர் காட்டில் சிவபூஜை செய்து விமோச்சனம் பெறலாம் என்றார். அதன்படியே அவர்கள் காட்டிலுள்ள புனித தீர்த்தங்களில் நீராடியும் இருந்த நாகநாதரை வணங்கியும் சாப விமோச்சனம் பெற்றனர்.